வணக்கம் மக்களே, நான் உங்கள் KS. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். மட்றப்பள்ளி மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரமாக வந்து மாடுங்கள்லாம் வந்து கம்மியாக தான் வந்துருக்குது. என்னன்னு தெரியல, மாடுங்கள்லாம் வந்து நாட்டு மாடுங்க வந்து குறைவாக தான் வருது. ஸோ காரணம் வந்து என்னன்னு தெரியல. ஒருவேளை மாடுங்க வந்து குறைந்து விட்டதா, இல்லை நாட்டு மாடுங்க வந்து சேல்ஸ் இல்லையா, எதனா என்னன்னு தெரியல. ஸோ ரொம்ப கம்மியாக தான் வந்து மாடுங்க வந்து வந்துட்டுருக்குது. ஸோ வந்திருக்கிற காளைகள், பசு மாடுங்க, கறவை மாடுங்க, இதெல்லாம் வந்து நம்ம போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாய் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஜவாது மலையில் பண்ணிகிட்ருக்கோம், ஃபோட்டோகிராஃபி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சுப விசேஷங்களுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் தரேன். அதே போல் வந்து டிஸ்பிளேலாம் வந்து நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஸோ சந்தைக்குள்ளே போகிறோம். ஸோ நிறைய நல்ல வியாபாரிகளும் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து சரியான பதில், அதாவது பதில் பேசலைனாலும் பரவாயில்ல, ஏடா கூடமாக பேசக்கூடிய வியாபாரிகளும் இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் விலை வந்து சொல்லலாம் வச்சுக்க தப்பாக நினைக்காதீங்க. சொல்கிற விலை யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மாடுங்க வந்து எந்த மாதிரி மாடுங்க வருதுன்றதை வந்து நம்ம வந்து காமிக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். முடிஞ்ச வரைக்கும் வந்து எனக்கு இந்த மாடு வேணும், அந்த மாடு வேணும் நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். நீங்கள் மாடு வந்து நான் இந்த சந்தையில் வந்து இந்த மாதிரி மாடு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சந்தைக்கு வந்து டைரெக்டாக வந்துருங்க. ஸோ இங்கே வந்து பேசி வாங்கிக்கலாம். ஸோ அவங்க சொல்கிற வேலையோட அது வந்து சும்மா ஒரு நார்மல் இதுக்காக தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பேசி எந்த அளவுக்கு வந்து பேசுகிறோமோ அந்த அளவுக்கு வந்து மாடுங்களை வந்து பேசி வாங்கிக்கலாம். ஸோ வாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாடு வாங்கிட்டீங்களா? வணக்கண்ணா. பாருங்க, பெரிய ஏர் மாடு தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு பார்ப்போம். கண்ணுக்குட்டி பாருங்க, செம்மையாக இருக்குது. பிள்ளை கலருங்க, செவலை பிள்ளை. கிடாரி கன்று தாங்க, காளை கன்று இல்லை, கிடாரி கன்று. நல்லா செம்மன்னு இருக்குது. 4 பசு மாடு இருக்குங்க, இறக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பசு மாடுங்க தாங்க.
நல்லா அழகாக இருக்குங்க. நிறைய பசு மாடுங்க வந்திருக்குங்க இந்த வாரம். நல்லா 2 பல்லு 4 பல்லு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பசு மாடுங்க வந்து நிறையா வந்துட்டுருக்கு. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, காளை கன்றுக்குட்டியும் வந்துருக்குங்க. ஒன்று பாருங்க செவலை, இன்னொன்று வந்து மயிலை. நல்லா அழகாக இருக்குதுங்க கன்றுக்குட்டி. வேறு அந்த பக்கம் எல்லாம் கன்றுக்குட்டி தாங்க நிற்கிதுங்க. எல்லாம் ரோட்டில் நிற்கிதுங்க கன்றுக்குட்டியெல்லாம். ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டி தாங்க போயிட்டுருக்கு அந்த பக்கம். எல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க அந்த பக்கம். 30/4/2024 இன்னைக்கு கூடியிருக்கிற சந்தை இதாங்க. மாடுங்க பாரு, அதுலேயும் பசு மாடுங்க ஒரு 3 மாடு வருதுங்க. நாட்டு பசு மாடு தான், நல்லா தரமான மாடுங்களாக இருக்குது. இதெல்லாம் கறவை மாடுங்க, ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடெல்லாம் வருது. ஸோ இறக்குறதுக்கு இந்த இடம் மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து எல்லா மாடும் இங்கே தான் வந்து இறக்குவாங்க.
3 மாடுங்க, நல்லா தரமான பசு மாடுங்க. செவலை ஒன்று மட்டும் வெள்ளை பிள்ளைங்க, ரெண்டு செவலை செவலை கலரு. நல்லா அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்குது.
பாய் சொல்லியா தலைவருக்கு?
கண்ணுக்குட்டி உள்ள ஒரு 3 வந்து இது தெரியவே இல்லை. கண்ணுக்குட்டி ஒரு 3 கண்ணுக்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்களா கண்ணு மாடுங்க. இது இந்த பக்கம் வர எல்லாம் கண்ணுக்குட்டி எல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்குங்க இப்போதான். பரவாயில்லைங்க, இன்னைக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணுங்க பசு மாடுங்கள்லாம் நிறையா வந்திருக்குது.